ஒரு மனிதன் எத்தனை கொடிய பாவம் செய்திருந்தாலும் தனது தவறுகளை உணர்ந்து கடவுளிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டால் கிடைக்குமா? கடவுள் மன்னிப்பாரா, தண்டிப்பாரா?
கடவுள் மன்னிப்பதற்காக இருக்கிறதுனால தான் நம்ம கோவிலுக்கு போகிறோம், சாமி கும்பிடுறோம். அவரு நம்ம போல் கதையை சொல்கிறார் தான் ஏன் அவர்கிட்ட நம்ம போகிறோம்? அதனால் மன்னிக்கும் கூட வழிகள் கடவுளுங்கிறது உலகம் தோன்ற காலம் முதல் இருக்குது. தவறு பண்ணுறது மனுஷனுடைய சுபாவம். அதை போக்கடிக்கிறதுக்கு அப்போவே சிருஷ்டி பண்ணிட்டார் கடவுளையும். அதனால் தோஷமற்றவர், குற்றமற்றவர், பாவமற்றவர் இறைவன். தோஷமுள்ளவன், குற்றமுள்ளவன், பாவம் உள்ளவன் மனிதன். இந்த பரிகாரம் பண்ணிக்கிறதுக்காகவே கடவுள் இருக்கார். அதனால் கடவுள்கிட்ட சின்ன தோஷம், பெரிய தோஷம், பெரிய பாவம், சின்ன பாவம் கிடையாது. எதை சொன்னாலும் அவர்கிட்ட நம்ம சரணாகதியை அடைஞ்சு அவர்கிட்ட திருவடியை கெட்டியாக சிக்கனை பிடித்தேன்னு பிடிச்சிட்டோமானால் நம்மளுடைய சகல தோஷத்தையும் போக்குறதுக்கு வாய்ப்பு அவர்கிட்ட இருக்குது. ஆனாலும் வினைப்பயன் பயனாக என்ன ஆகுனால் அதனுடைய ரியாக்ஷன் கொஞ்சமாக பலன் வராமல் போகாது. அந்த பலனை பொருத்தக்கூடிய சக்தியை நம்ம கடவுள் நம்ம கொடுப்பார். அந்த சக்தியினால் நம்ம பொருத்தக்கூடிய பலனை அடைய முடியும். ஆக பாவ மன்னிப்பு ஒன்றும், பாவத்தினுடைய பலன் ஒன்றும். மன்னிச்சாலே அதனால் பாவம் போடுன்னு சொல்ல முடியாது. மன்னிச்சதுனால நமக்கு பாவங்களுடைய வேகம் குறையும். ஆனால் பாவத்தினுடைய பலன் அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கு அனுபவிக்கும் போது கஷ்டம் இல்லாமல் சுலபமாக நம்ம சிரமப்படாமல் சுலபமாக அனுபவிக்கிறதுக்கு இறைவனுடைய பாவ மன்னிப்பினுடைய அருளும் அதே நேரத்தில் நமக்கு தாங்கக்கூடிய மனதோ மனோ வலிமையும் கொடுத்து தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சுங்கிற மாதிரி நமக்கு அதிகமாக உபதிரம் வராமல் காப்பாற்றுறதுக்காக தான் பாவ மன்னிப்புக்கு கடவுள் வச்சுருக்கார்.